இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி வந்து காலையில் லைவ் வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்னோடய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே வெளிச்சமாக இருக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது தெளிவாக. வாங்க எல்லாரும் வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, லைவுக்கு வாங்க, வாங்க பார்ப்போம். யாரோ ஒருத்தர் லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டிஃபனா சாப்பாடா? லைக்கை போட்டு விடுங்க. போகிற போக்கில் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், வந்துட்டு போயிட்டாங்க அவங்களும். போகிற போக்கில் லைவ் பார்த்துட்ருப்பாங்க, அப்படியே ஒரு எட்டி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்துட்டு போயிடுவாங்க போல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க, என்னோட லைவுக்கு வாங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யாரையும் காணோமே. வாங்கோ வாங்கோ, லைவுக்கு வாங்கோ. இப்போ வந்து நான் ரேஷன் கடைக்கு வந்திருக்கேங்க. ரேஷன் கடைக்கு வந்து உட்காந்துருக்கேன், லைனில் உட்காந்துருக்கேன். சரி, அந்த உட்காந்துருக்கிற நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு லைவ் போட்டுடலான்னு சொல்லி தான் நான் லைவுக்கு வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தருங்க வந்து லைவ்ல வந்திருக்கீங்க, சேட் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும், அதனால சரின்ட்டு நான் ஃபஸ்ட்டே வந்துட்டேன். இன்னும் கடையே திறக்கல, உட்காந்துருக்கேன். ஏன் லைவுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறீங்க? பயமாக இருக்கா என்னோட லைவ் பார்க்க? சரி, இன்னொரு 5 நிமிஷம் பார்ப்போம். பார்த்துட்டு யாரும் வரலைன்னா நான் லைவை கேன்சல் பண்ணிடுவேன். எதுக்கு சும்மா வேஸ்ட்டாக நெட்டுக்கு வேஸ்ட்டாக யூஸ் பண்ணணும் சொல்லுங்கள் பார்ப்போம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு 2 நிமிஷம்தான் பார்ப்பேன், அப்புறம் லைவை கட் பண்ணிடுவேன் யாரும் வரலைன்னா.
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தவங்க லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். என்னோட லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கவகவன்னு வாங்க, லைக்கை போட்டு விடுங்க. போயிட்டாங்க அவங்களும். அதான் போகிற போக்கில் ஒரு எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. என்னோட லைவுக்கு வர்றதுன்ட்டு வர்றதில்லை. சரி பார்ப்போம். கடையே திறக்கல, நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உக்காந்துருக்கிறேன். கூட்டம் வந்துருச்சுன்னா ரொம்ப நேரம் நிற்கணும்லங்க. நம்ம ஃபஸ்ட்டாலாம் வந்துட்டால் முன்னாடியே வாங்கிட்டு ஓடிடலாம், வெயிலுக்கு முன்னாடி வீட்டுக்கு. யாரும் வரலைங்களே, என்னாச்சு? சாப்பிட்ற நேரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்ற நேரமாக இருக்கும். நேரங்கட்ட நேரத்தில் வந்து லைவ் போடுறேன்னு உக்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க? யாரோ ஒருத்தங்க இருக்கீங்க, வாங்க. இனிய காலை வணக்கம். ஒரு லைக்கை போட்டு விடுங்க வந்ததுக்காக. அவங்களும் ஓடிட்டாங்க. சரிங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. யாரும் லைவுக்கு வரல. நான் லைவ்ல இருந்து வெளியில் போயிடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒருத்தவங்க இருக்கீங்க லைவில், சேட் பண்ணுறீங்களா இல்லையா? இல்லைன்னா லைவை கட் பண்ணுறேன். நானும் இல்லை சேட் பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னு உத்து உத்து பார்க்குறீங்க, ஒருத்தர் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் போட்டு விடுங்க. ஒருத்தவங்க இருக்கீங்க லைவில், லைக் போட்டு விடுங்க. சரி ஓகேங்க, யாரும் என்னோடய லைவுக்கு வரல. இருந்தாலும் நன்றி நன்றி நன்றி. நான் தான் வேலை இல்லாமல் லைவ் போட்டு உட்காந்துருக்கேன்னா எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஒருத்தவங்க வந்துட்டாங்க. கட் பண்ணலான்னு பார்க்குறேன், வர்றீங்க ஒருத்தவங்க, வந்துட்டு வந்துட்டு வெளியில் போயிடுறீங்க. ஒரு ஏதாவது சேட் பண்ணிங்கன்னா தானே எனக்கும் லைவில் இருக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்க தோணும்.
ஒன்றும் எழுதுகிற மாதிரி தெரியல, ஒருத்தவங்க தான் இருக்காங்க. சரி, போயிட்டு வரட்டுங்களா? போயிட்டாங்க அவங்களும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். லைவ் வரலாம், கொஞ்ச நேரம் பேசலான்னு வந்தேன், யாரும் வரல. போகிற போக்கில் 2 பேர் இருக்காங்க இப்போது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். 2 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். லைவை கட் பண்ணலான்னு நினச்சேன், நீங்கள் 2 பேர் வந்ததுனால நான் லைவில் இருக்கேன். சேட் பண்ணுங்கள். பார்ப்போம் இவங்க 2 பேர் ஏதாவது சேட் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு. இவங்களும் ஓடிட்டாங்க. ஏன் வந்ததுமே வந்ததுமே ஓடிடுறீங்க? லைவ் விட்டு வெளியே போயிடுறீங்க. பழைய விட்டு 2 பேர் இருக்கீங்க. ஏதாவது எழுதுங்களேன். லைவுக்கு வரணும்னு வந்துட்டீங்க, அப்புறம் ஏதாவது எழுதுனா தானே ஆகும். எதுவும் எழுதவும் மாட்டேங்கிறீங்க. சரிங்க, 2 பேர் இருக்கீங்க. 2 பேரில் ஒருத்தவங்க போயிட்டீங்க, இன்னும் ஒருத்தவங்க இருக்கீங்க. நான் வந்து லைவ் கட் பண்ணிக்கிறேங்க, சரியா? யாரும் சேட் பண்ணுற மாதிரி தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திப்போம்.